Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெளுத்ததெல்லாம் பாலாக நினைக்கும் என் குழந்தை, நீ யார் எதை சொன்னாலும் நம்பி அவர்கள் உன் மேல் பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ ஏமாற்றி வருகிறார்கள். என் குழந்தையே, இதை பற்றி உன்னிடம் பேச இன்று உன் சாயப்பா வந்திருக்கின்றேன். முழுமையாகவும் இறுதி வரை பொறுமையாகவும் கேள். நீ எல்லோரையும் நம்பாதே என்று உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் நீ சரி சாயப்பா என்று கேட்டுவிட்ட பிறகு மலையே தான் செய்கிறாய், அதையே தான் செய்கின்றாய். இன்று வரை உன்னை அனைவரும் ஏமாற்றி வருகிறார்கள். எச்சரிக்கையாக இரு என்று உன்னை எத்தனையோ முறை நான் எச்சரித்து விட்டேன். நீ கேட்பதாக இல்லை. அனைவரிடத்திலும் இடைவெளி விட்டு பழகு என்று உன்னிடம் நான் கூறியிருக்கின்றேன். எதையும் உன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் நீ மறுபடியும் அனைவரையும் நம்பி நம்பி ஏமாந்து வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இனி உன் சாயப்பா உன்னிடம் எப்படி எதை சொல்கிறது என்று எனக்கே தெரியவில்லை. என் குழந்தையே, இன்றும் உன்னிடம் சிரித்த முகத்தோடு பாசமாய் இருப்பதைப் போல் நடித்துவிட்டு இந்த நிமிடம் முதற்கொண்டு உன் செய்திகளையும் நீ என்ன செய்கிறாய், எப்படி இருக்கிறாய் என்று அனுதினமும் செய்திகள் உன் துணை வீட்டிற்கு சென்று கொண்டு தான் இருக்கின்றது. இந்த நிமிடம் நீ என்ன செய்கிறாய் என்று கூட உன் துணைக்கு தெரியும். அதற்கான ஆட்கள் உன்னை சுற்றியும் உன் அருகிலும் இருக்கிறார்கள். என் குழந்தையே, அது யார் என்று நீ அறிவாயா? நான் உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். எதை யாரிடமும் பேசினாலும் அவர்கள் என்ன நோக்கத்தில் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்துவிட்டு அதன் பிறகு அவரிடம் பேசு என்று உன்னிடம் நான் கூறியிருக்கின்றேன் அல்லவா? எப்போதும் வெகுளித்தனமாக நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாங்கி கொண்டு அதை ஒன்று இரண்டாக பிரித்து இன்று கூட உன்னை பற்றி உன் துணையின் இல்லத்திற்குள் செய்தி சென்றிருக்கின்றது. இது யாராக இருக்கும் என்று நீ குழப்பம் அடையலாம். குழந்தையே, தெளிவாக யோசித்துப்பார். உன் மனைவிக்கு அந்த நபரை நான் தெளிவுபடுத்தி காட்டுவேன். அது யார் என்று உனக்கு தெரிந்தால் நீ அதிர்ச்சி அடைந்து வாயடைத்து போய்விடுவாய். உன்னை நம்பி உன்னிடம் நன்றாக பழகி உனக்கு என்றும் நம்பிக்கை துரோகம் செய்யும் நபரை உன் கண்களுக்கு நான் காட்டியே ஆவேன். அவர்களின் முகத்திரையை கிழித்து உன் மனதிற்கு எது யார் என்று நான் கூடிய விரைவில் காட்டுவேன். என் குழந்தையே, இப்போதாவது நீ கவனமாக இருப்பாயா? யாரிடமும் இடைவேளி விட்டு பழகுவாயா? யாரிடமும் எதை பேச வேண்டும் என்று யோசித்து பேசுவாயா? இப்போதாவது சாயப்பா சொல்லை கேட்டு கவனமாக நடந்து கொள். உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னை கவனிப்பதை விட உன் சாயப்பாவிற்கு வேறு எந்த வேலையும் இல்லை. சற்று கவனமாக நடந்து கொள். இதை நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தெளிவாக உனக்கு ஒரு சிந்தனையை கொடுத்து அது யார் என்று உன் மனதை அறியப்படுத்துவேன். அவர்களை உன் சாயப்பாவால் நான் பார்த்து கொள்வேன் என்று நீ நிம்மதியாக இரு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக எல்லாவற்றையும் செய்ய. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.